ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தீவுகள் என்ற தலைப்பின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. தீவுக்கு முதலாளியானவன் யார்? விடை புபிலியு. கேள்வி எண் 2. கர்த்தர் தீவுகளை எதை போல் தூக்குகிறார்? விடை ஒரு அணுவைப் போல் தூக்குகிறார். கேள்வி எண் 3. பர்னபாவும் சவுலும் பரிசுத்த ஆவியினால் அனுப்பப்பட்டு எந்த தீவுக்கு போனார்கள்? விடை சீப்புரு தீவுக்கு போனார்கள். கேள்வி எண் 4. பவுல் எபேசு பட்டணத்தை கடந்து எந்த தீவை பிடித்தார்? விடை சாமு தீவை பிடித்தார். கேள்வி எண் 5. தீவுகளின் ராஜாக்கள் என்ன கொண்டு வருவார்கள்? விடை காணிக்கைகள் கொண்டு வருவார்கள். கேள்வி எண் 6. கர்த்தர் எருசலேமின் செவி கேட்க சொல்லுகிறதாவது எந்த தீவை கடந்து போக வேண்டும்? விடை கித்தீமின் தீவுகளை கடந்து போக வேண்டும். கேள்வி எண் 7. பவுலும் தீமோத்தேயுவும் துரோவாவில் கப்பல் ஏறி எந்த தீவுக்கு போனார்கள்? விடை சாமோத்ராக்கே தீவுக்கு போனார்கள். கேள்வி எண் 8. எந்த ராஜா தீவுகளின் மேல் பகுதி ஏற்படுத்தினான்? விடை அகாஸ்வேரு ராஜா. கேள்வி எண் 9. கர்த்தரின் நாமத்தை எந்த தீவுகளில் மகிமைப்படுத்த வேண்டும்? விடை சமுத்திர தீவுகளில் மகிமைப்படுத்த வேண்டும். கேள்வி எண் 10. எந்த தீவில் பேனிக்ஸ் துறைமுகம் இருந்தது? விடை கிரேத்தா தீவு. தீவுகள் என்ற தலைப்பின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரியுற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.